சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஸ்ரீ ஞானகிரிநாத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ பொங்கு கிருபா ஸ்ரீ சச்சிதானந்த தண்டபாணி சுவாமிக்கு ஜெய். வேல்மாறல் மகா மந்திரம் சர்வரோக நிவாரணி. ஓம் ஸ்ரீ ஞானகணேசகிரிநாத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ பொங்கிமோனாம்பிகா தேவிக்கு ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த தண்டபாணி சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ பக்த அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ வள்ளிமலை திருப்புகை சச்சிதானந்த சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ சாதுராம் மகாராஜிக்கு ஜெய். ஸ்ரீ வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. சக்தி வேலாயுத சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ வேல்மாறல் மகாமந்திரமூர்த்திக்கு ஜெய். வேல்மாறல் மகாமந்திர பாராயண பயன். வேல்மயிலும் செல்வந்துணை, வேல்மயிலும் செல்வந்துணை, வேல்மயிலும் செல்வந்துணை, வேல்மயிலும் செல்வந்துணை, வேல்மயிலும் செல்வந்துணை, வேல்மயிலும் செல்வந்துணை. கால் மாறி ஆடு முனை கால் முனையாம் கந்தர்க வெறுப்பைக் கண்டு நூல் மாறி வர துவைத்து நோய் விளைவை சூனியமெல்லாம் நிற வேண்டி வேல்மாறல் எனும் பெயரால் தொல்லி வள்ளிமலை மேதே வள்ளல் பால் மாறல் என்று உதவு அரிய என்ற ஜப பயன்மிக்காமே. வேலும் மயிலும் செல்வந்தனை, வேலும் மயிலும் செல்வந்தனை, வேலும் மயிலும் செல்வந்தனை, வேலும் மயிலும் செல்வந்தனை, வேலும் மயிலும் செல்வந்தனை. வியக்கி துணை மன்மத பாதங்கள் மைமை குன்றா முயக்கி துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பது வயது வைக்கு துணை ஆண் பொன்னு தோளும் பயந்த வைக்கு துணை ஒடிவேலன் செங்கோடன் மயூரமுமே. வேலும் மயிலும் சலந்தனை, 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 வேலும் மயிலும் சலந்துணை. தொடக்கொற்ற வேல்மயிலே இதரது நீ வடக்கிற்கிற்கு அப்புறத்தின் நின்றோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகச் சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தின் திரி குவையே. வேலும் மயிலும் சலந்தனை, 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 வேலும் மயிலும் சலந்தனை. வேல்மாறல் மகாமந்திரம். திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரு ஏறத்தன்மையில் நடத்து கண்வேலே. திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரு ஏறத்தன்மையில் நடத்து கண்வேலே. திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரு ஏறத்தன்மையில் நடத்து கண்வேலே. திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் ஒரு ஏறத்தன்மையில் நடத்து கண்வேலே. திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தமலை விருத்தன் என ஒரு கத்தமை நடத்துகன் வேலை. திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தமலை விருத்தன் ஒரு கத்தமை நடத்துகன் வேலை. திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தமலை விருத்தன் ஒரு கத்தமை நடத்துகன் வேலை. திருத்தணியில் உயிர்த்தருளும் ஒருத்தமலை விருத்தன் ஒரு கத்தமை நடத்துகன் வேலை.
திருத்தணியில் தரலம் ஒத்தமலை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தமலை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தமலை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தமலை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தமலை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தமை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணி தரலம் ஒத்தமை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தமை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தன்மனை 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 விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. வருத்தமனை சீர்த்தரை வைத்தனை கத்தோல் சித்த இயக்க நிகராகும். திருத்தணியில் தரலம் ஒத்தன்மனை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தன்மனை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திருத்தணியில் தரலம் ஒத்தன்மனை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. சுழற்கரை திருப்பவர் தெரிய ஒருக்காய் மதத்தினகான். திருத்தணியில் தரலம் ஒத்தன்மனை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. தடுக்கினமன் முற்கவர் நேர்க்கும் ஒரு தத்துவம் வர்த்தவர்க்கு நிகராகும். திருத்தணியில் தரலம் ஒத்தமை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. படைக்கமுக வடக்கட கஜக்கட பனைக்கமுக வடக்கரட மதத்தவள கஜக்கடல் வதத்துடைய நிகழ்த்து மொழி தெரிக்க வருமாகும். திருத்தணியில் தரலம் மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. சின்னத்தவன் நேரத்தனகர கொர்த்தகள் சீர்த்தது கர்த்ததி வீட்டலர மோதும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. துடிக்க முடியவர்க்கு எடுக்க இடனுக்கு நான் ஒட்டுவதற்களையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. தளத்தில் உலக தொகுதி கலப்புன்னு நோய்ப்பது மறக்காம கத்தமை விதிர் களவாகும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. பழுத்த முந்தி தமப்பொலி இக்கு மொழி சிக்கரை ஒரு இடித்து வெய்ய காணும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திசைக்கரை முதற்குழி நாத்த தலை மூர்த்த மூர்த்தின் பறக்கார விசத்து அதிர ஓடும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. சுதப்பட்டு ஒப்புழு ஒக்குமொழி ஒளிப்பொலி அடக்கொலை ஒளிப்பொழு ஒளிப்பொழு ஒளிப்பிரவை வீசும். திருத்தணியில் தரல மொத்தன்மணி விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. தனித்துவை நடக்கும் என இடத்தும் ஒரு இடத்தும் இருவருத்துமாறு எடுத்தேர்வு பகற்றுணையதாகும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. பசித்தலை முசித்தலை மூழ்படுதல் ஒத்தான் ஒரு ஜிக்கர்ல நேரும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. திரை கடலை உணர்கடலை கொடு தோணி படையாட தோதன் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. சுடர்க்கும் முனிவர்க்கும் அங்க மதிக்கு முதி நற்குமுதி நற்குரு நமக்கு முடுக்கன் முனை சாடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை. தளத்தோடு மறுக்கொரு ஒருத்தோடு சூத்துதயஞ்சிகள் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் தரல மொத்தமணி விருத்தன் நிலத்துலர் கத்தமை நர்த்தோகன் வேலை.
சுரக்கமுனி வர்க்கமாக ஒதுக்கி முடி நக்கமுடி நக்கமுடி முக்கனம் முடிக்கன் முனை சாடும். திருத்தணியில் தரல மொத்தமை விட்டு நிலத்துலகத்தமை நத்தவும் வேலை சலத்தோடு மறுக்கிறோடு சிகில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் தரல மொத்தமை விட்டு நிலத்துலகத்தமை நத்தவும் வேலை பசித்தலை முசித்தை முற்படலோத்தன் உரத்தோடு தஜிய புத்தி கரல நேர். திருத்தணியில் தரல மொத்தமாய் விட்டு நிலத்துலகத்தமை நத்தவும் வேலை திரைக்கடலை உடுத்தனரை உணர்கிறது கொடுத்து உடனே படையாடத்தோதர் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் தரல மொத்தமாய் விட்டு நிலத்துலகத்தமை நத்தவும் வேலை சிறப்பொருள் உறுப்பினர் ஒழுக்கமொழி ஒளிப்பொழி அடக்கோதல் ஒளிப்பொழி பீரவை வீசும். நிறுத்தணி எழுத்தரல மொத்தமை விருத்த நிலத்துலகத்தமை நடத்துவன் வேலை தனித்துவை நடக்கமென திடத்தும் ரோதத்தும் இருபுறத்தும் அரு திருவ பாட்டுணையதாகும். நிறுத்தணி எழுத்தரல மொத்தமை விருத்த நிலத்துலகத்தமை நடத்துவன் வேலை பயத்துமுது தாப்புழை இருக்கம் முருகை சீக்குருகி அவர்கள் இழித்து வைகான். திருத்தணி எழுத்தரல மொத்தமை விருத்த நிலத்துலகத்தமை நடத்துவன் வேலை திசைக்கை முதுகு தனத்தலை முட்டேன பறக்கார வசத்தோன். திருத்தணி எழுத்தரல மொத்தமலை விருத்த நிலத்துலகத்தமை நடத்துவன் வேலை துடிக்க முடிவர் கொள்வர் கடுக்கு இடநக்கினார் உத்தமதற்கலை மனக்கு ஓ துணையாகும். நிறுத்தணியில் தரல மொத்தன்மலை விருத்தன் நிலத்திலுரகத்தன்மை நடத்தும் வேலை தளத்தில் உள்ள தொகுதிகளை பூர்ண மார்க்கமன கர்த்தமுன எதிர்க்களவாகும். திருத்தணியில் தரல மொத்தமலை விருத்தன் நிலத்திலுரகத்தமை நடத்தும் வேலை பணக்கமுக படக்கிற மதத்தவள கச்சக்கடல் வதத்திடும் நிகழத்துமுறை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்திலுரகத்தமை நடத்தும் வேலை சினத்தவன் தன்னை கதத்தில் வழி கொடுத்தார்கள் சீர்த்தேரி கட்டடி வீட்டளர மோதும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் துலரகத்தமை நத்துகும் வேலை சலக்கரிய எதிர்ப்பவர் இருத்தவை அடுத்த வகையார் தெரியவர்க்காய் மதைத்த நிலை காணும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் தமை நத்துகும் வேலை தரிக்கினமன் முறுக்கவர் நெற்குமுதி எடுத்து முடி படுத்தவர் படுத்தவர் கார்க்கினிகராகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை பருத்தமொழி திரைவத்தனை கர்த்தகள் சீர்த்தேதமச்சமிக்கினிகராகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை திருத்தணியில் தரல மொத்தமலை விருத்தன் நிலத்துலகத்தமை இலர்த்தகுன் வேலை. திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை தரக்கினமன் முறுக்க ஒரு நெருக்கமொழி எடுத்து முடி படுத்தவர் படுத்தவர் கார்க்கினிகராகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை சலக்கரை எதிர்ப்பவர் விருத்தவை அடுத்த தெரியவர்க்கை மரத்தினை கான். திருத்தணியில் தரல மொத்தமணி விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை. திருத்தணியில் தரல மொத்தமணி விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை. திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை. திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை. பருத்தமொழி திரை வேத்தனை ஜீத்த வீக்கினிகராகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துகும் வேலை. தளத்துள்ள தொகுதிகள் பூர்ண மார்க்கமான கத்தமனை முனி விதிர்க்களவு ஆகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் தமை நடத்தும் வேலை. துடிக்கும் அடியவர் ஒருவர்களுக்கு நிற்கிற உத்தமலார் கலைமேனுக்கு ஓர் துணையாகும்.
திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை சின்னத்தவனை நகரத்தில் சித்தே சுமி வீக்கினிகராகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை பணக்கமுக வடக்கரட மாத்தவுல கத்துக்கள் பதத்தினை கத்தமனை தடுக்கவரமாகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் துகுநிலை தனித்துவி நடக்கும் என எடுத்து முரத்தும் இருபத்தும் திரு போட்டோனியதாகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை சிதப்பொருளை உப்புநூல் ஒக்குமோதி உப்பளை அற்கோதை உப்பளை பீரவை வீசும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை திசைக்கிரி முதுகுல சாட்சிதம் முட்டின் பார்க்க வச்சத்தெதிர ஓடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை தோய்த்து தப்பளை இருக்கும் புலஞ்சிக்குடி இடித்துவி காணும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை சதத்து ஓடும் தோழ கொட்ட சுத்துதவன் சிகில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை சுரக்கமுனி வர்க்கமாக பதுக்கி ஒலி நாக்கோரி நாக்கோரி முனைச்சாடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை திரைக்கடலை உடத்தினரை உணர்கழுது கொடுத்துடன் இப்படியாடுத்தோது நிறைத்து விளையாடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை பசி தலகி முசி தகையது முழு பொழுதில் ஒருத்தோதனை சிக்கர்ல நேரும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை தலத்து ஒரு மரக்கொருடு தொல்ல கொட்ட கொட்ட சுத்துதயன் சிகில் ரூபமுடு சூடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை சுரக்கமுனி வர்க்கமாக பதுக்குவதி நாக்கோரி நாக்கோரி லிக்கனமுனை சாடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை திரைக்கிரி முதுக்கிறது முட்டின பறக்கார விசத்தி அதிர ஓடும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை தோய்த்து தாப்பொலி இருக்கமொரு புரிஞ்சு கொடுக்கிறது இடு தொவிய காணும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை தனித்துவி நடக்குமென எடுத்து உரத்தும் இருபத்தும் இடத்தில் போற்றணியது ஆகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை சிறப்பொழுதி ஒப்புணல் ஒக்குமோதி உள்படை ஆட்கோதில் பீரவை வீசும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்துணை தினத்தோணை திணைகளத்திலே ஒருத்தர்கள் சீத்தர்கள் வீத்தளர மோதும். திருத்தணியில் தரலம் நிலத்துலகத்தமை நத்தூணலே வணக்கமுக வடக்கரட மாத்தோல கத்துக்கொரு பத்தொன்னை கல்தமனை தெற்கவரமாகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூணலே தளத்தில் உள்ள தொகுதிகள் புண்ண மறக்கமல கத்தமன முனி விதிர்க்களவு ஆகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூணலே துடிக்க மடியவர் ஒருவர் கடுக்க இதனைக்கு உத்தமலார்கலையும் எனக்கு ஓ துணையாகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூணலே திருத்தணியில் தரல மொத்தமலை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூகுன்வேலை. திருத்தணியில் தரல மொத்தமலை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூணலே. திருத்தணியில் தரல மொத்தமலை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூணே பர்த்தமொழி ஜீத்தரை வேத்தனை கர்த்தம் ஜீத்தே மச்சம் வீக்கினகராகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூணலே. தலக்கினமன் கொடுக்க ஒரு நெக்குமுடி தரத்தமணி வத்தல் விருத்தனகராகும். திருத்தணியில் தரல மொத்தமை விருத்தன் நிலத்துலகத்தமை நத்தூணலே. சலக்கரை திருப்பகை இருபத்தி மதத்தினை காணும் திருத்தணி இருத்தரல மொத்தமை விருத்த நிலத்தில் கத்தமை நத்தமும் மேலே வேலுமயிலும் சலந்தனை வேலுமயிலும் சலந்தனை வேலுமயிலும் சலந்தனை வேலுமயிலும் சலந்தனை வேலுமயிலும் சலந்தனை வேலுமயிலும் சலந்தனை வேலுமயிலும் சலந்தனை. சாயவன் முந்தி சமாதுடன் சேர்ந்த செந்தில் சாயவன் பூந்தி சாஸ்திராந்தக சேர்ந்த எண்ணில் சாயவன் முந்தி வனிப்பானு வெள்ளிப்பொன் செங்குடன் சாயவன் முந்தி தன்மார்வே சம்சாதமின்றே. வேலும் மயிலும் சாலந்தனை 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 வேலும் மயிலும் சாலந்தனை. சாங்கானுமெந்த நமக்குமஞ்சா யமன் சுண்டக்கஞ்சா நுலகா நரக்குயனகா துஷ்ணோ எனகா கால்கால் புலிக்கும் வரைக்கும் ஆனைக்கும் கந்த நன்னூல் ஆழ்கார் நூற்றல் உலகிதாங்கற்ற அறிந்தவரே. வேல்மயில் சாலந்தனை வேல்மயில் சாலந்தனை வேல்மயில் சாலந்தனை வேல்மயில் சாலந்தனை வேல்மயில் சாலந்தனை வேல்மயில் சாலந்தனை. வேல் ஒப்பை தந்தா மீன் சீர் அருணகிரி நூல் ஒப்பை மேல் தோத்தோ நூலாக்கி சூல் ஒப்பை சாடும் வேல்மாறல் தந்தா சச்சிதானந்த குரு பாடும் வேல்மாறல் இதைப்பார். வேல்மயிலும் சலந்தனை வேல்மயிலும் சலந்தனை வேல்மயிலும் சலந்தனை வேல்மயிலும் சலந்தனை வேல்மயிலும் சலந்தனை வேல்மயிலும் சலந்தனை வேல்மயிலும் சலந்தனை. கால் மாறியார் முனை கால் மொழியான் கந்தரை வைப்ப கண்டு நூல் மாறி ஒத்தோத்து நோய் விளிம்பை சூன்யமெல்லாம் நேர வேண்டி மேல்மாறல் பெயரால் வகுத்தறி வள்ளிமலை மேதை வள்ளல் பால்மாறல் என்று அரிய பால்மாறல் இன்றி உருவ அரிய இந்த தவமிக்காமே. வேல்மயில் சலந்தனை வேல்மயில் சலந்தனை வேல்மயில் சலந்தனை வேல்மயில் சலந்தனை வேல்மயில் சலந்தனை வேல்மயில் சலந்தனை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உரியாய் கைதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.